யார் சொல்லு? நான் பைசா சொல்லிக்கிறாப்ல மாவட்ட செயலாளர்.
யோ சரியா சும்மாரிங்க.
ஏன்னா ஐம்பது வருஷமா கொடி கட்டிருந்தா
சும்மாரியா.
எதுக்காக செஞ்சி மஸ்தான் திமுக கொடி கட்ட வேண்டாம்னு சொன்னாரு? நான் ஐம்பது வருஷமா கட்சியில இருக்கேன் தெரியுமா என அமைச்சர் பொன்முடியிடம் ஆவேசமாக திமுக நிர்வாகி ஒருவர் பேசும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
தூக்கு தண்டனை போடுங்க, அரசு பண்ணுங்க. என்ன நான் ஐம்பது வருஷம் கட்சி பண்ணிக்கிறேன்.
அடுத்தடுத்து செஞ்சி மஸ்தான் குறித்து பல புகார்களை நிர்வாகிகள் அமைச்சரிடம் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவரும் ஆளுங்கட்சி தான், ஏன் இப்படி பண்றாரு எனக்கே தெரியலையே.
விழுப்புரம் மாவட்டத்தில் யாருக்கு அதிகாரம் உள்ளது என்பது தொடர்பாக ஏற்கனவே அமைச்சர் பொன்முடிக்கும் செஞ்சி மஸ்தானுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள விடூர் அணையிலிருந்து பாசன வசதிக்காக அமைச்சர் பொன்முடி நீரை திறந்து வைத்தார். இவ்விழாவில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், பாமக சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் மற்றும் திமுக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை முடித்துவிட்டு கிளம்பிய போது அங்கு வந்த கட்சி நிர்வாகி ஒருவர் அமைச்சர் பொன்முடியை பார்த்து சரமாரியாக கேள்விகளை கேட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அதாவது, எதுக்காக எங்களை திமுக கொடி கட்ட வேண்டாம்னு சொல்றீங்க? நான் ஐம்பது வருஷமா அரசியல்ல இருக்கேன், என்னை ஏன் தடுக்கிறீங்க? நான் கொடி கட்டாம நிகழ்ச்சி நடந்ததே இல்லை. இந்த முறை மட்டும் ஏன் என்னை கொடி கட்ட அனுமதிக்கல? எதுக்காக மாவட்ட செயலாளர் மஸ்தான் கொடி கட்ட வேண்டாம்னு சொல்றார் என அவர்கிட்ட கேளுங்க என அமைச்சர் பொன்முடியை பார்த்து கேள்விகளால் துளைத்தெடுத்தார்.
என்ன வேணாலும் பண்ணுங்க, தூக்கு தண்டனை போடுங்க, அரசு பண்ணுங்க. என்ன நான் ஐம்பது வருஷம் கட்சி பண்ணிக்கிறேன். கொடி கட்ட ஒரு நாள் கூட அரசு பண்ணல.
அமைச்சர் வராருன்றதுனால மஸ்தான் சொல்றாருன்றாங்க, ஏன் கட்டக்கூடாதுன்ற?
கொடி கட்ட ஒரு நாள் கூட பண்ணல. ஐம்பது வருஷம் இந்த டேமுக்கு அதிபதி ஒரு அமைச்சர் வராரு, ஒரு திமுக கொடியில
அவர் ஏன் இந்த மாதிரி சொல்றாரு? கட்டக்கூடாதுன்றாப்ல.
ஐம்பது வருஷம் வேலை காட்டுங்களா?
சரி விடு இதெல்லாம். யோ சரியா சும்மாரிங்க.
ஏன்னா ஏன்னா ஐம்பது வருஷமா கொடி கட்டிங்கன்னா ஐம்பது வருஷமா கொடி கட்டிங்க.
சும்மாரியா.
அப்போது அங்கிருந்த மற்றொரு பெண் தொண்டர் ஒருவர் எதுக்காக செஞ்சி மஸ்தான் கொடி கட்ட வேண்டாம்னு சொன்னார் என பல அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அமைச்சர் பொன்முடி, சரி சரி விடுங்க, அமைதியா போங்க, யாரும் ஆவேசப்பட வேண்டாம் என கூறிவிட்டு காரில் ஏறி புறப்பட்டு சென்றார்.
ஒரு திமுக கொடியில
கட்டக்கூடாதுன்றாப்ல.
ஐம்பது வருஷம் வேலை காட்டுங்களா?
சரி விடு இதெல்லாம். யோ சரியா சும்மாரிங்க.
ஏன்னா ஏன்னா ஐம்பது வருஷமா கொடி கட்டிங்கன்னா ஐம்பது வருஷமா கொடி கட்டிங்க.
சும்மாரியா.
திமுக முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மீது திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் அமைச்சர் பொன்முடியிடம் புகார் அளித்த சம்பவம் தான் திமுக தலைமைக்கு தலைவலியாக மாறியுள்ளது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.